நீராடல் பருவம். வளையாடு வன்கை பொல சங்கொடும் பொங்கு மறிதிரை சங்கோலிட மதர் அரிக்கண்கயல் வரிக்கயலொடும் புரள மகரந்தம் உண்டு வண்டின் கிளையாடு நின் திருக்கேச பாரத்தினொடு கிளர்ச்சைவலக் கொத்தெழுக்கிடையாத புதுவிருந்தெதிர்கொண்டு தத்தம்மில் கேளிர்கள் தழி கொண்டென தலையாடு கரையடிச் சிறுக்கண் பெருங்கை தடங்களிரு எடுத்து மத்தத்தவள களிற்றினொடு முட்டவிட்டு எட்டு மததந்தியும் பந்தடித்து விளையாடு வைகை தடந்துரை குடைந்து புதுவெள்ள நீராடியருளேயே. விடை கொடியவர்க்கு ஒரு கயற்கொடி கொடுத்த கொடி வெள்ள நீராடியருளே.
சங்கு வளை அணிந்த நினது வளையும் நீரில் அரித்து வரப்படும் சங்கின் ஒலியும் சேர்ந்து ஒலிக்க உனது திருமுகத்தில் கயல் போன்ற கண்களை பார்த்து நீரில் மீன்கள் நீந்த மகரந்தம் கலந்த தேனை உண்ண உன் மலர் சூடிய கூந்தலில் மயங்கி தங்கி பரமானந்தம் பெற வாராத விருந்தாளியைக் கண்டு கட்டிப்பிடித்து ஆறத் தழுவி நிற்பது போல இந்திரனின் வெள்ளை யானை போன்ற யானைகள் துதிக்கையை பின்னிக்கொண்டு நிற்கும் வைகைக் கரையில் நீராடி அருளுக. நந்தி கொடியுடைய சிவபெருமான் மீன்கொடியை உயர்த்தி பிடிக்கச் செய்ய உதவிய கொடி போன்றவளே, நீராடி எங்களுக்கு அருள் வெள்ளத்தில் அருளுக. அங்கையர் கண்ணியே நீராடி அருளுக.
நிறை பொங்கிடும் செங்கை வெள்வளை கலிப்பனகை நிலவு விரிபவழம் வெளிர நீலக்கருங்குவளை செங்குவளை பூப்ப அரல் நெறி குழல் கற்றை செறிய திரை பொங்கு தண்ணந்துறை குடைந்தாடு செழுந்தரங்கக் கங்கை நுண் சிறுதிவலையாய் பொங்கும் ஆனந்தமா ஆனந்தமா கடல் திளைத்தாடுகின்றது. எய்ப்பக்கரை பொங்கு மறிதிரை கயால் தடம்பனை கழனியில் கன்னியர் முலை களபக குழம்பை கரைந்து விட்டு அள்ளல் கருஞ்சேறு செஞ்சேரதாய் விரை பொங்கிட துங்க வேகவதி பொங்கு முதுவெள்ள நீராடியருளே. விடை கொடியவர்க்கு ஒரு கயல் கொடி கொடுத்த கொடி வெள்ள நீராடி அருளே.
அழகிய செங்கைகளில் அணிந்த வெண் சங்கு வளையல்கள் ஒலிக்கவும் முத்து போன்ற பற்களின் வெண்மையை மேம்படுத்தி காட்டும் செம்பவள உதடுகளும் நீல நிற குவளை மலர் போன்ற கண்கள் செந்நிறமாக தோன்ற கரும் மணல் போன்ற கூந்தல் சரிந்துவிழ நீ நீராடும் போது பெரும் தலைவன் சிவனது திருமுடியில் இருக்கும் கங்கை கலந்திருப்பது போல உள்ளது. அலைபெருகும் வெள்ளத்தில் வளையணிந்த பெண்கள் குடம் போன்ற தனங்களில் பூசிய சந்தனம் கரைந்து கரும் சேறு செம்மையாக மாறுவது போல ஓடி வரும் வைகை புது வெள்ளத்தில் நீராடுக. கயிலையில் நந்தி கொடியேந்திய சிவபெருமானுக்கு மீன் கொடியை உயர்த்தி பிடிக்க உதவிய மென்கொடியே நீராடி அருளுக. அங்கையர் கண்ணியே நீராடி அருளுக.
பண்ணாறு கிளிமொழிப்பாவை நின் திருமேனி பாசொளி விரிப்ப அந்தண் பவழக் கொடிக்காமற் பச்சிளம் கொடியதாய் பருமுத்த மரகதமாய் தன்னாறு மல்லல் துறை சிறை அனங்களி தழைக்கும் கலாமஞ்சையாய் சகலமும் நின் திருச்சொரூபம் என்று ஓலிடும் சதுர்மறை பொருள் வெளியிட கண்ணாறு குழலியற்குடக் கொங்கை பொங்கு செங்களபமும் கத்தூரியும் கப்புறமும் மொக்க கரை தோடி வாணியும் காளிந்தியும் கங்கையாம் விண்ணாலும் அளவலாய் விளையாடு புதுவை கை வெள்ள நீர் ஆடியருளே.
விடை கொடியவர்க்கொரு கயல் கொடி கொடுத்த கொடி வெள்ள நீராடியருளே.
அழகிய பவளக்கொடி போன்ற நீ பச்சை கொடியாக தோன்ற கோர்த்த முத்துக்கள் யாவும் நதியில் நீந்தும் வெள்ளை நிற அன்னம் போல அழகிய மயில் போலவும் தோன்றுகிறது. இவை யாவும் வேதமெனும் மறைகள் உரைப்பது போல இந்த அண்டம் முழுவதும் நிறைந்து இருப்பதை உணர்த்துகிறது. தேன் வழியும் மலர்கள் சூடிய பெண்களின் தனங்களில் பூசிய செஞ்சந்தனமும் கஸ்தூரியும் கற்பூரமும் கரைந்து ஓடுவது சரஸ்வதி, கங்கை, யமுனை நதிகள் போல உள்ளது. அவற்றைப் போல வெள்ளப்பெருக்கு எடுத்து வரும் வைகையில் நீராடுக. இமயத்தில் நந்தி கொடியுடைய சிவபெருமான் மீன் கொடியை உயர்த்தி பிடிக்க உதவிய கொடியே நீராடி அருளுக. அங்கையர் கண்ணியே நீராடி அருளுக.
தூங்கு சிறு அருகாலுறங்கு குழல் நின் துணை தோழியர்கள் மேல் குங்குமம் தோயும் பனித்தரை சிவிரி வீசக்குறும் துளியம் மருங்கும் ஓடி ஓடி வாங்குமலை வில்லியார் விண்ணுரு நனைத்தவர் வனைந்திடு திகம்பரம் செவ்வண்ணமாச் செய்வதச் செவ்வான வண்ணரொடு மஞ்சள் விளையாடல் எய்ப தேங்குமலை அருவி நெடுநீத்தத்து மாசுணந்திரள் புறம் சுற்றி ஈர்ப்பச்சினவேழம் ஒன்றொடு சுழிச்சுழல் மந்தரம் திரை கடல் மதித்தல் மானும் வீங்கு புனல் வைகை தடந்துரை குடைந்து புது வெள்ள நீராடியருளே. விடை கொடியவர் குறு கயல் கொடி கொடுத்த கொடி வெள்ள நீராடி அருளே.
தேன் உண்ணும் வண்டுகள் உன் கூந்தலில் இருக்கும் மலர்களுக்குள் உறையும் சிவந்த கைகளை உடைய உன் தோழியர் நீராடி தண்ணீரை விசிறி அடிக்க அவ உயர்ந்த கைலை மலையை தொடுவது சிவப்பான சிவனுடன் நீ மஞ்சள் நீராடுவது போல உள்ளது. உயர்ந்த மலையிலிருந்து வரும் அருவிக்கு இடையே நெளிந்து வரும் பாம்புடன் அருவியின் சூழலில் கால்கள் சிக்கிக்கொள்ள நிற்கும் யானையும் நிற்பது பாற்கடலை கடைவது போல இருப்பது. இடையில் உள்ள மந்தார மலையில் வழியும் அமுதம் போல ஓடிவரும் வைகை நதியில் நீராடுக. கைலையில் நந்தி கொடியுடைய சிவபெருமான் மீன்கொடியை உயர்த்தி பிடிக்க உதவிய கொடி போன்ற அம்மையே நீராடி அருளுக. அங்கையற் கண்ணியே நீராடி அருளுக.
துளிக்கும் பனித்திவலை சிதற குடைந்தாடு துறையில் துறை தமிழொடும் தொன்மறை தெளிக்கும் கலை கொடியெனும் துணை தோழி மூழ்கி புனல் மடுத்து ஒளிக்கும் பதத்து மற்ற அவளென அனப்பெடையோடி பிடிப்பதம்மை உண்பரிபுரத்தொணியும் மடநடையும் வெளவினது உணர்ந்து பின் தொடர்வ தேய்ப்ப நெளிக்கும் தரங்கப் பெருங்கங்கை உடன் ஒட்டி நித்திலப்பந்தாடவும் நிறை மணித்திரளின் கழங்காடவும் தன் நெடுந்திரை கை எடுத்து விழிக்கும் பெருந்தண் துறை கடவுள் வைகை நெடு வெள்ள நீராடியருளே. விடை கொடி அவர்க்கொரு கயல் கொடி கொடுத்த கொடி வெள்ள நீராடியருளே.
துளிர்க்கும் பனித்திவளைகள் போல தெரித்து வரும் வைகை நதியில் நீ நீராடும்போது பழந்தமிழில் வேதமெனும் மறைகள் ஓத அருள் செய்த உனது தோழி சரஸ்வதி நீராடுவது போல தோன்ற அங்குள்ள அன்னப்பறவைகள் ஓடிவர அவற்றை பிடிக்க ஓடும் உனது புறம் எனும் கால் சலங்கை முத்துக்கள் ஒலிக்க வைகை நதியில் நீராடுக. அலை திரளும் கங்கை நதியுடன் போட்டி போடும் அளவிற்கு முத்துக்களையும் இரத்தனங்களையும் வாரி இறைத்து கொண்டு ஓடி வரும் வைகை நதியில் நீராடுக. அங்கையர் கண்ணியே நீராடி அருளுக.
துங்கமுலை பொற்குடம் கொண்டு தூநீர் நீந்தி விளையாடும் துணைச் சேடியர்கள் மேல் பசும்பொன் சுண்ணம் எரிய அறச்சேந்த அங்கண் விசும்பினின் குழல் காட்டு அருகால் சுரும்பர் எழுந்தார்ப்ப தையல் திருமேனியில் அம்மை அருட்கண் சுரும்பார்த்தெழல் மானச் செங்கண் இளைஞர் களிக்காமத்தீ மூண்டிக் கண்டு இளமகளிர் செழுமென் குழல் கூட்டகில் புகையால் திரள் காய்க்க தலி பழுத்து நரை பொங்கு மதுரை பெருமாட்டி புது நீராடி அருளுகவே. பொருணை துறைவன் பொற்பாவாய் புது நீராடி அருளுகவே. புது நீராடி அருளுகவே.
தங்க குடம் போன்ற தனங்களை உடைய பெண்கள் நீராடும்போது அவர்கள் மீது பொன் பொடிகளை பூச பொன் பொடிகளை பூச வீசும்போது அவை உயர்ந்து பறந்து படிவது போல மணக்கும் மலர்கள் உள்ள உன் கூந்தலை உறைவிடமாக கொண்ட வண்டுகள் போல உன் கண்கள் உயர்ந்த கையிலை மலை ஐயனது மார்பில் பதிவது போல இளைஞர்களின் மனதில் காமத் தீயை மூட்ட தங்களது கூந்தலில் அகில் புகையை காட்டி மணம் வீசச் செய்ய அப்புகை மண்டலத்தினால் காயாக இருந்த வாழைக்காய்கள் பழுத்து கனியாக மாறி நிற்கும் கரையுடைய வைகை மதுரையின் தலைவியே நீராடுக. மன்னன் பாண்டியனின் பொற்பாவையே நீராடி அருள்க. அங்கையர் கண்ணியே நீராடி அருளுக.
இழியும் புனல் தன் துறை முன்றில் இது எம் பெருமான் மண் சுமந்த இடம் என்று அலர்வெண் கமலப் பெண் இசை பக்கசிந்து உள்ளுருகி இருவிழியும் சிவப்ப ஆனந்த வெள்ளம் பொழிந்து நின்றனையால் மீண்டும் பெருக விடுத்தவர்க்கு ஓர் வேலையிடுதல் மிகை என்றே. பிழியுனரை கற்பகம் மலர்ந்த பிரசமலர் பூந்துகள் மூழ்கும் பிறை கோட்டியிராபதம் கூந்தல் பிடியோடாட தேனருவி பொழியும் பொழிற்கூடலில் பொலிவாய் புது நீராடி அருளுகவே. பொருணை துறைவன் பொற்பாவாய் புது நீராடி அருளுகவே.
குளிர்ந்த துறைமுற்றமாக விளங்கும் வைகை நதிக்கரையில்தான் நினது தலைவன் பிட்டுக்கு மண் சுமந்த இடம் என உன் தோழி சரஸ்வதி சொல்லும்போது உனது கண்களில் ஆனந்த கண்ணீர் வடிய, இதுபோல மீண்டும் அவருக்கு இந்நிலை வரக்கூடாது என எண்ணிய இனியவளே, தேன் உண்ணும் வண்டுகள் மொய்க்கும் கூந்தலுடைய நீ வெண்மையான பிறை சந்திரன் போல தந்தங்களை உடைய ஐராவத யானை நீராடுவது போல நீராடு. பெரும் பாண்டியனின் பொற்கொடி பெண்ணே நீராடி அருளுக. அங்கையர் கண்ணியே நீராடி அருளுக.
மறிக்கும் திரை தன்புனல் வைகை, மறிக்கும் திரை தன்புனல் வைகை. வண்டலிடு மண்கூடை கட்டி வாரிச் சுமந்தோர் அம்மை துணை மணிப்பொன் குடத்தில் கரை தூற்றும் வெறி குங்குமச்சேறு எக்கரிடும் விரை பூந்துரை மண் பெறின் ஒருத்தி வெண்பிட்டிடவும் மடித்தொருவன் வேலை கொளவும் வேண்டும் என குறிக்கும் இடத்தில் தடந்தூ நீர் குடையாய் பெரின்னக்கங்கை திருக்கோட்டீரத்து குடியிருப்பும் கூடா கூடா போலும் பொலன் குவட்டு பொறிக்கும் சுரவக்கொடி உயர்த்தாய் உயர்த்தாய் புது நீராடியருளுகவே. பொருணை துறைவன் பொற்பாவாய் புது புது நீராடி புது நீராடி அருளுகவே அருளுகவே.
வைகை நதி மடங்கி அலைவீசும் கரையில் பிட்டுக்கு மண் சுமந்து சிவபெருமான் கொட்ட உனது திருத்தனங்களில் பூசிய குங்குமம் உதிர்ந்து விழும் காட்சி வந்திக் கிழவி கூலியாக கொடுத்த பிட்டும் பாண்டியன் பிரம்பால் அடித்த நிகழ்வு போல் உள்ளது. இமயத்தில் சிவனது திருமுடியில் வழிந்து வரும் கங்கை மறையும்படி மீன் கொடியை உயர்த்தி பிடித்த இளங்கொடியே புதுநீரில் நீராடுக, பாண்டிய மன்னனின் பொற்பாவையே நீராடி அருளுக, அங்கையர் கண்ணியே நீராடி அருளுக.
சொற்கொடியோடும் மலர்கொடி கொய்து தொடுத்த விரை தொடையும் சுந்தரி தீட்டிய சிந்தூரமும் மிகு துங்கக் கொங்கைகளின் விற்கொடி கோட்டிய குங்குமமும் குடை வெள்ளம் கொள்ளை கொளவெளியே கண்டு நின் வடிவழகையன் விழிக்க விருந்து செய்ய இற்கொடியோடு கயல் கொடி வீரன் எடுத்த கருப்புவிலும் இந்திரதனுவும் வணங்க வணங்கும் இணை புருவக்கொடி சேர் பொற்கொடி இமயமடக்கொடி வைகை புது நீராடுகவே பொருணை துறையொடு குமரித்துறைவள் புது நீராடுகவே புது நீராடுகவே.
அழகிய சொற்களை மலர் போல கொய்து மாலையாக தொடுத்து சரஸ்வதி கொடுக்க மாலையை அணிந்தவளும் இந்திராணியின் திலகம் போல சிவந்த குங்குமத்தை இரு தனங்களில் பூசி அவற்றை நின் தலைவனாம் சிவபெருமானின் இரு விழிகளுக்கு விருந்தாக வைத்தவளே. கயல் கொடி போன்ற மன்மதனின் கரும்பு வில்லும் இந்திரனின் வில்லும் போல இரு புருவங்கள் கொண்ட பொற்கொடியே நீராடு. இமயத்தின் இளம் பெண் யானையே, பெரும் பாண்டியனின் பொற்பாவையே நீராடி அருளுக. அங்கையர் கண்ணியே நீராடி அருளுக.
கொள்ளை வெள்ளருவி படிந்திடும் இமயக் கூந்தல் மடப்பிடி போல் கொற்கை துறையில் சிறை விரிய புனல் குடையும் மனப்பெடை போல் தெள்ளமுதக்கடல் நடுவில் தோன்று செழுங்கமலக்குயில் போல் தெய்வக்கங்கை திரை ஊடெழுமொரு செம்பவழக்கொடி போல் கள்ளவிழ்கோதையர் குழலில் குழலிசை கற்றுப் பொற்றருவில் களிநரவுண்ட மடப்பெடையோடு கலந்து முயங்கி வரி உள்ளுரை பூம்பொழில் மதுரை துறை மகள் புது நீராடுகவே. பொருணை துறையொடு குமரித்துறையவள் புது நீராடுகவே நீராடுகவே.
இமயத்தில் நீராடும் கூந்தலுள்ள பெண் யானை போலவும் கொற்கை துறையில் சிறகை விரித்து நீராடும் அன்னம் போலவும் அமுதக் கடலில் செந்தாமரையில் அமர்ந்திருக்கும் லட்சுமி போலவும் தெய்வ தன்மைமிக்க கங்கையிலும் செம்பவள கொடி போல உள்ளவளே. தேன் சொரியும் மலர் சூடிய பெண்களின் கூந்தலில் இசைத்தபடி வண்டுகள் உள்ள சோலைகள் உள்ள மதுரை பெருமாட்டியே, தாமிரபரணியும் குமரி துறைநீரும் வரும் வைகை நதி புதுநீரில் நீராடி அருளுக. அங்கையர் கண்ணியே நீராடி அருளுக.